Taste Daily. Taste the Daily.
Thiru Agneeswaran sir, நாங்க கூட்டணியில வலுவா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் பேசிக்கிறாங்க. எதை வச்சு இவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க?
இல்லை, அவங்க வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறது எதை சொல்கிறாங்கன்னா, ஆளுங்கட்சியில் இருந்தால் அது ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஏன்னா அரசு இயந்திரங்கள், அரசு அதிகாரிகள், வெளிநாடுகளிலிருந்து வாங்கக்கூடிய கடன், அதெல்லாம் ஸ்ட்ராங்காக தானே இருக்குது.
ம் ம்
ஒரு குடும்பம் வாழ்வதற்காக இருக்கக்கூடிய கட்சி திமுக கட்சியும் திமுக கூட்டணியும். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்ப மக்களும் நல்லா இருக்கணும், அவங்களும் எதிர்காலத்தில் லட்சியங்களை நிறைவேற்றுவதற்காக இருக்கக்கூடிய ஒரு கட்சி அதிமுக என்பதில் நான் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவன். அதைத்தான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா நிலைநாட்டினார். அதை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பின்தொடர்ந்தார்.
ம்
அம்மையார் ஜெயலலிதா ஆளுமைமிக்க தலைவராக அதை நிலைநாட்டி சட்டப்பூர்வ அங்கீகாரத்தோடு இந்த இயக்கத்தை உயர்ந்த உச்சாணி கொம்புல போய் நிறுத்திட்டு போனார்.
ம்
அதற்கு பிறகு இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறார் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இவங்களை பொறுத்தவரை என்ன சொல்றாங்க, எங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையே, உங்களுக்கு யார் பிரச்சனை இருக்குன்னு சொல்றா? திமுக கட்சிக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? அல்லது திமுக கூட்டணி கட்சிகளுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? அவங்களுடைய பிரச்சனை எல்லாம் என்ன? ஒரே ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா மேடம்?
ம்
தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சிக்கு வந்துடக்கூடாது, அந்த ஒரே பிரச்சனை தான்.
ம் ம்
ஏன் திமுகவை எதிர்த்து கேட்கிற சட்டையை பிடித்து ஏன் இதை சொன்னீங்க, ஏன் இதை செய்யல அப்படின்னு சட்டையை பிடித்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரே ஆளுமை மிக்க கட்சி அதிமுக தான்.
ம்
ஆக அந்த கட்சி ஆட்சிக்கு வந்துடக்கூடாது, அந்த கட்சி பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிடக்கூடாது.
ம் ம்
அப்ப அந்த கட்சி பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சா அது மதவாத சக்தி.
ம்
ஏங்க, மதவாத சக்தி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரக்கூடாது, அது உண்மைதான். ஆனா மதவாத சக்தியை விட ராஜபக்சே குடும்பம் இலங்கைய எந்த அளவுக்கு பொருளாதார ரீதியா சமூக ரீதியா எவ்வளவு தூரத்துக்கு அழிவு பாதையில கொண்டு போச்சோ அதே அளவுக்கு இன்னைக்கு திமுகவினுடைய குடும்பம் அங்க ஒற்றை குடும்பம் கோலோச்சுதே.
ம் ம்
அத கேள்வி கேட்காம இருக்கணும்னா இவங்கெல்லாம் ஒரு பக்கத்துல ஒரு அகழி மாதிரி தடுத்து தடுத்து நிப்பாங்க.
ம் ம் ம்
ஜனநாயகத்துல அவங்க நடுநிலையா இருக்க வேண்டிய கட்சிகள், கூட்டணி கட்சிகள் நாட்டை கெடுக்கிற நிலையில இருக்கிறாங்களே, எனக்கு அதுதான் வேதனையா இருக்குது.
சரி, இல்ல என்ன காரணம் அப்படி அப்படி அகழியா பாதுகாத்து இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
நீங்க திமுகவை தூக்கி பிடிங்க, என்ன காரணம்?
மக்களுடைய வாக்குகள் தானே முக்கியம். எந்த தனிப்பட்ட கட்சிக்குமே மக்களுடைய வாக்குகள் முக்கியம். அடுத்தடுத்த தேர்தல்கள்ல அவங்க கூடுதல் தொகுதிகள் கேட்கறதுக்கும் மக்களுடைய வாக்குகள் தானே முக்கியம்.
கரெக்ட்,
அப்புறம் ஏன் வந்து இந்த இந்த எந்த நிர்பந்தத்துல இப்படி அகழி மாதிரி காத்துக்கிட்டு இருக்காங்க?
நான் கேட்கிறேன், வாக்குகள் தானே முக்கியம்.
ம் ம்
கரெக்டு. நீங்க என்ன வாக்கு சதவீதத்தை உயர்த்திட்டீங்கன்னு நான் கேட்கிறேன்.
ம்
2021 உங்க கூட்டணி கட்சிகள்ல தேசிய கட்சியை தவிர 1% மேல வாக்கெடுத்த கட்சி ஒரு கட்சியை சொல்லுங்க.
சரி, ம் ம்
ஒரு கட்சியை சொல்லுங்க. விசிகா என்ன 1%, கம்யூனிஸ்ட் என்ன 1%. ஆக இவங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்களும் ஒரு கட்சி என்று தன்னை தம்பட்டம் அடித்துக் கொள்வதற்காக வாக்கு சதத்தை எப்படி நீங்க உங்களால கூட்ட முடியும்?
ம் சரி.
1% எடுத்த நாம் தமிழர் சீமானுடைய கட்சி 2024 8% எடுத்துருச்சு.
ம் ம்
திமுகவோட கூட்டணி வச்சே எடுத்துச்சு, அல்லது அதிமுகவோட கூட்டணி வச்சு எடுத்துச்சா?
ம் ம்
ஆகவே நீங்கள் மக்கள் செல்வாக்கை இழந்து கொண்ட வருகிறது திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும்.
ம்
மாறாக இளைஞர்களை ஈர்ப்பதில் அது ஒன்றும் கிடையாது.
ம் ம்
சரி, அதாவது விடுங்க, கடனை குறைச்சிருக்கீங்களா?
ம்
அதிமுக வாங்கிய கடன் 4,68,000 கோடினா, நீங்க 10 வருஷம் வாங்கின கடன் அவ்வளவுனா, நீங்க அதே 4.5 வருஷத்துல 5.25 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்களே.
ம் ம்
அப்ப கடனும் கூட்டிக்கிறீங்க, வரியையும் கூட்டிக்கிறீங்க, உங்களோட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுடைய ஓட்டு சதவீதமும் குறையுது.
ம். சரி, இப்போ நீங்க சொன்ன மாதிரி அதிமுக பிஜேபி தமிழ்நாட்டுல வந்துடக்கூடாது, அதுக்காக இவங்க வந்து முரண்பட்டு இருந்தாலும் ஒன்னா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. அப்போ அதிமுக பிஜேபியோட வந்து கடந்த காலங்கள்ல திமுக பெரிய கூட்டணி வச்சிருந்தது 1999லயும் 2000 காலகட்டங்கள்லயும். அதுக்கப்புறம் கூட இருக்கிற கூட்டணி கட்சிகளும் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சுதான் தேர்தலை சந்திச்சிருக்காங்க. இப்போ ஏன் இந்த எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க? இது மக்களுக்கு தெரியாதா? இவங்கெல்லாம் கடந்த காலங்களில் பிஜேபியோட கூட்டணி வச்சவங்க தானே, இப்போ என்ன புதுசா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்றது மக்களுக்கு தெரியாதா?
அன்னைக்கு என்ன காரணம்னா, திமுக கலைஞர் கருணாநிதி அவர்கள் அவருடைய புதல்வரை, தமிழ்நாட்டினுடைய இன்றைய முதல்வரை செயல் தலைவராக தாங்க வச்சிருந்துச்சு.
ம்
பாஜக கூட்டணியில் இருந்த போது இளைஞரணி தலைவராக தான் இருந்தார் திரு மு க ஸ்டாலின் அவர்கள்.
ம் ம்
ஆனால் இன்றைக்கு அந்த உண்மையான கருத்தை கண்டுகொண்டும் கண்டுகொள்ளாத மாதிரி நடிக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக கட்சியும் அதனுடைய கூட்டணி கட்சியும், கலைஞர் இறந்துட்டாரு, கலைஞருக்கு பிறகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அதிக வயதில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நாற்காலிக்கு வந்திருக்கிறாரு. ஆகவே அவருடைய காலத்திற்கு பிறகு எந்த பிரச்சனையும் இல்லாம உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நாம் அரியணை ஏற்ற வேண்டும்.
ம்
அதுக்காக இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் அந்த கட்சி சொல்றத போறான் ஆமாசாமி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
ஏதாவது ஒரு திட்டம், ஒரு திட்டம்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒண்ணு நீட்டு விலக்கு தமிழ்நாட்டில் ஒரு திட்டம், இந்த கூட்டணி கட்சிகள்லாம் காதில் இதை அடிக்கடி தினமும் காயத்ரி மந்திரம் மாதிரி கேட்கணும். நீட்டு விலக்குக்காக கூட்டணி கட்சிகள் 13 கட்சிகள் எங்கையாவது என்றைக்காவது இந்த 4.5 வருஷம் போராட்டம் நடத்தியிருக்காங்களா?
சரி.
ஏன் அவங்க அடுத்த மகாராஜா உதயநிதி ஸ்டாலினுக்காக காத்திருக்கிறார்கள்.
ம்
அப்பொழுதாவது நமக்கு 10 MP கிடைச்சிராதா அல்லது 4 சட்டமன்ற உறுப்பினர் அதிகமாக தர மாட்டாங்களா என்று காத்து கொண்டிருப்பது எங்க? அப்ப நீங்க அந்த கட்சியோட சேர்ந்துருங்கன்ற. உங்களுக்கு எதுக்கு தனி கட்சி, தனி சின்னம், தனி கொடி?
ம் ம்
அப்புறம் எங்களால கொடி கட்ட முடியல. ஏன்? நீங்க திமுக கொடிக்காகத்தானே நீங்க போராடிட்டு இருக்கீங்க.
ம் ம்
ஆகவே இது எல்லாம் மக்களுக்கு தெரியும். அதை எதிர்த்து தான் தமிழ்நாட்டு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் நாடு முழுக்க சுற்றுப்பிரயாணம் போறார். இந்த சுற்றுப்பிரயாணம் போனதுக்கு பிறகு தமிழ்நாட்டுடைய உளவுத்துறை அப்படியே தலைகீழா மாறி இருக்கு. எப்படி மாறி இருக்குன்னா, இவர் போறது வந்து சும்மா இவங்க போனது மாதிரி மதுரையில போய் இந்த பொதுக்குழுக்கு போறது மாதிரி அப்படியே அங்க வந்து ரோட் ஷோ போயிட்டு வந்தார்ல தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர், அப்படியெல்லாம் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் போகல.
ம்
ஒவ்வொரு ஊர்லயும் என்னென்ன பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை தேர்தலில் வாக்குறுதியா திமுக தலைவர் என்ன சொன்னாரு, ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அதை செயல்படுத்தல, ஏன் செயல்படுத்த முடியல, இதை நீங்க ஏதாவது கேட்டீங்களா அல்லது கூட்டணி கட்சி தான் கேட்டாங்களா இப்படின்னு சொல்லி அவர்களிடம் போய் உரையாடி அந்த கருத்தை, ஒரு தலைவன் என்ன தெரியுமா, நான் நினைக்கிறத பூரா எனக்கு எல்லாம் தெரியும் ஆணவத்தில் இருக்கிறது பேரு தலைவன் கிடையாது.
ம் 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 ம்
எந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்களோ அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக காது கொடுத்து கேட்கக்கூடிய தலைவன் தான் தமிழ்நாட்டின் அதிமுகவின் பொதுச் செயலாளராக இன்னைக்கு அந்த கட்சி பார்த்துக்கிட்டு இருக்குது.
சரி.
ஆகவே இது போல ஒரு நிகழ்வு திமுகவில் நடக்குதா? இல்லையே. என்ன காரணம்?
ம் ம்
இதைத்தான் மக்கள் இன்னைக்கு பெருவாரியாக மக்கள் கூடுவதற்கு காரணம் பாஜக அதிமுக இதை பத்தியே 24 மணி நேரமும் திமுக தலைவரும் அவங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்களுக்கெல்லாம் ஐயோ அதிமுகவும் பாஜகவும் ஒன்று சேர்ந்துச்சுதே, எடப்பாடி பழனிசாமி கூட்டம் போறாரே, போற இடத்துல நிறைய கூட்டம் வருதே, ஒருவேளை ஆட்சி மாற்றம் வந்துருமோ, ஒருவேளை
பயத்தினுடைய வெளிப்பாடுன்னு சொல்றீங்களா அப்போ?
உண்மை அதுதானே. அதனால தானே நீங்க உங்களுடன் ஸ்டாலின்ற திட்டத்தை கொண்டு வந்தீங்க.
ம்
ஏங்க 4.5 வருஷம் செய்யாத ஒரு திட்டத்தை 45 நாளில 10,000 முகாம்கள் நடத்தி நாங்கள் சரி பண்ணி விடுவோம் அப்படின்னா, அப்ப 4.5 வருஷம் அந்த முகாம்கள்லாம் வேலை பார்த்த அரசு அதிகாரிகள் வேலை செய்யலைன்னு சொல்றீங்களா? அப்ப அரசாங்கம் சும்மா தான் இருந்துச்சா?
சரிங்க சார்.
டேஷ்போர்டுன்னு ஒரு திட்டம் வந்துச்சே, அது இன்னைக்கு இருக்கா?
சரி சரி, இன்னும் பேசலாம் சார்.
சொல்றீங்க.
அக்னீஸ்வரன் சார், 2026 தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவர் வந்து இவ்வளோ எழுச்சி பயணமா போறாரு, மக்களை சந்திக்கிறாரு, மக்கள் இவ்வளோ கூடுறாங்க, எப்படி பாக்குறீங்க?
திமுக தனியா நிக்க முடியாதுன்றத பயத்துல தான் ஹவுஸ்ஃபுல் போர்டு போட்டதற்கு பிறகும் தேமுதிக வாங்க, அண்ணன் ஓபிஎஸ் வாங்க, ஐயா ராம்தாஸ் வாங்க, அல்லது ஜூனியர் ராம்தாஸ் அன்புமணி ஐயா வாங்க, உங்களை பிரிச்சது நாங்கள் தான்.
ம் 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 ம்
ஏன் பிரிச்சேன்னு தெரியுமா? அதில் ஒரு பார்ட்டியை எங்கள் கூட சேர்க்கறதுக்கு தான் நாங்கள் வச்சிருக்கிறோம். ஆகவே இந்த நடைபயணம், அன்னைக்கு நடைபயணத்துக்கு மேலே நைட்டு 1 மணி நேரம் பேச்சு, இதெல்லாம் உங்களுடைய உடல்நிலை நன்றாக இருக்க வேண்டும் என்பது ரெண்டு முதலமைச்சருக்கும், முன்னாள் முதலமைச்சருக்கும் இன்னாள் முதலமைச்சருக்கும் உடல்நிலை நல்லா இருக்கணும்ன்று ஒட்டுமொத்த தமிழக மக்களும் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் நீங்கள் பண்ணக்கூடிய அந்த நடைபயண அரசியல் இருக்கு பார்த்தீங்களா, இது உங்கள் பயத்தின் வெளிப்பாடு. நீங்க பேசுறீங்க, எல்லா ஊடகத்தையும் கட்டுக்கோப்பா வச்சிருக்கீங்க, உங்களை எதிர்க்கக்கூடிய கட்சிகளை எல்லாம் வாயை வந்து வாய்ப்பூட்டு சட்டம் போட்டு பத்திரமா வச்சுக்கிறீங்க. மக்கள் நம்ப தயாரா இல்லை. பால் விலை 3 முறை உயர்த்திருக்கீங்க. அரிசி விலை திரு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் 1200 ரூபா 75 கிலோ இருந்தது, இன்னைக்கு 1600 ரூபாயிலிருந்து 800 ரூபா வரைக்கும் போயிருச்சு. கரண்ட் பில்லு 2000 கட்டினது 6000 இருக்கு.
சரி.
இதெல்லாம் மக்கள் பார்க்க மாட்டாங்களா?
ம்.
திமுக அரசு ஒரு குடும்பத்துக்கான அரசு, அதிமுக அரசு தமிழ்நாட்டு குடும்பத்துக்கான அரசுன்னு நான் பார்க்கிறேன்.
சரிங்க சார்.